அதை எடுத்து போட்டு எப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. இது இவங்களை நம்பி தான் இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நேர்வழி காமிச்சிட்டு இருப்பாங்க, இவங்க தான் ஹிதாயத். 200க்கு மேற்பட்ட ஆயத்துனா சாதாரணமா? தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு குரான்ல எத்தனை ஆயத்து இருக்கு? ஒரு ஆயத்து கூட இல்லை. இன்னும் சொல்ல போனா ஐயா கனாபுது ஐயா கனசைன் அதை வச்சுக்கிட்டு இத்தனை பேர் முஷ்ரிக் ஃபத்வா, ஹோல்சேல் முஷ்ரிக் ஃபத்வா, அதுவும் பெரிய பல்க் பேக்கேஜாக கொடுத்து ஒரு ஃபிர்கா ஃபிர்காவை நரகத்துக்கு தள்ளிட்டு இருக்கிறீங்க. 200 ஆயத்தை ஒருத்தன் மறுத்தானா எவ்வளவு பெரிய குற்றவாளி. அப்போ உலமாக்கள் யார் உலமாக்கள் அவங்கெல்லாம்? இவானுல் முஸ்லிமீன்களும் ஜமாத் இஸ்லாமி உலமாக்கள் அவங்கெல்லாம் உங்களுடைய சலஃப் உலமாக்கள் தானே. அதான் சொல்றேன்ல, உலமாக்களும் அது சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இங்க ஒரு சார்ந்த உலமாக்கள் இல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா உலமாக்களும் கிலாஃபத்தை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. அது தௌஹீதில் அடக்கம், ஹாக்கிமியத் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் அடக்கம், எல்லாமே பேசியிருக்கிறாங்க. இவங்க வந்து மறுத்து பேசுறாங்க, அதுவும் இப்பதான் மறுத்து பேசுறாங்க. அதே ஒரு தலைப்புக்குள்ள கொடுத்து பேசுறேன், இவங்களே ஆதரிச்சும் பேசுறாங்க. இது என்ன கணக்குல இவங்க பேசுறாங்க? ஒண்ணு அந்த சபையில் நினைச்சா I think மீடியாவும் அவங்களே அப்லோடும் பண்றாங்க, அது பப்ளிக்காவும் அப்லோடு பண்றாங்க. அது அப்லோடு பண்ணி இதுதான் அப்படிங்கிறதும் அது தனியா பேசுறாங்க, பேசிட்டு விட்டுறாங்க. அப்ப இதுதான் பொசிஷன். அப்ப புரிஞ்சுங்க. அப்போ இப்போ இஸ்லாமுங்கிறது இவ்வளவுதான், முஸ்லீம்ங்கிறது எதுக்கு டெஃபினேஷன் எடுக்கிறோம் இதுதான். அதாவது அரசாங்கத்தில் அவனுடைய பொசிஷன் என்ன, ஒரு படையெடுத்து போனா அவனுக்கு வந்து அவனுக்கு எதிராக சண்டை போடுறது அனுமதிக்கப்பட்டதா அனுமதிக்கப்படலையா, அப்ப அவன் கறி அறுத்து கொடுத்தானா சாப்பிட்றதா இல்லை, இவ்வளவுதான். இங்க சொர்க்க நரகம் மேட்ரே இல்ல, வரல. அதுக்கு அடுத்த கேட்டகரி தான் அந்த ஈமான்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிக்கிறாங்க. அது சொல்றாங்க. அது அடுத்த கேள்வி வருது இல்லை, இப்ராஹிம் இஸ்லாம் ஈமான் என்பது என்ன அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வை நம்புவது, ரசூல்களை இறைவேத தூதர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, மறுமையை நம்புவது, விதியை நம்புவது என்று சொல்லி இந்த 6 விஷயம் பண்றாங்க. இப்ப இந்த 6 விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த 6 விஷயம் யார் வந்து உறுதியா நம்புறது? இப்ப நான் உறுதியா நம்புறேன்னா உங்களால சொல்ல முடியுமா? இவ்வளவு பயான் பேசுறேன், நான் யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன், புகழுக்காக கூட நடத்திருக்கலாம், யாராவது எனக்கு பின்னாடி பணம் கொடுத்து கூட இயக்கி இருக்கலாம், எவ்வளவு இருக்குல்ல, பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல, எது வேணாலும் நடக்கலாம். அப்போ உள்ளத்துல நம்பியிருக்கேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்க நம்பியிருக்கீங்கன்னு நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ எங்ககிட்ட அதற்குண்டான சோர்ஸ் ஆஃப் நாலேஜே கிடையாது. ஸோ இதுல டிபேட்டே பண்ணக்கூடாது. யாரு சொர்க்கத்துக்கு போவா, யாரு நரகத்துக்கு போவா, இதுல டிபேட்டே பண்ணக்கூடாது. நாம சிரமப்படவும் வேண்டியதில்லை. ஏன் வழக்கு யார்கிட்ட போக போகுது? அல்லாட்ட போய் அல்லா போய் அந்த காலத்துல என்ன நடந்துச்சுன்னு எனக்கெல்லாம் தெரியாதுன்னு நல்லா பேச போறானா? அவன் ஒவ்வொன்றையும் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறான், மறைவானதை அறிஞ்சு வச்சிருக்கிறான், அவன் எல்லாமே அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். ஸோ இது நம்ம அழட்டிக்கவே கூடாத ஒரு டாபிக். இது முஸ்லீமா இல்லையான்னு வேணா நம்ம கொஞ்சம் அழட்டிக்கலாம். ஏன்னா அதனோட நமக்கு சில விவகாரங்கள் இணைஞ்சிருக்கு. ஈமானோட நமக்கு ஏதாவது விவகாரம் இணைஞ்சிருக்கா? உங்க ஈமானோட எனக்கு ஏதாவது இணைஞ்சிருக்கா? என் ஈமானோட உங்களுக்கு ஏதாவது இணைஞ்சிருக்கா? ஒன்றும் கிடையாது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இது உள்ளத்துக்கு சார்ந்த விஷயம். இதை ஈமானை பத்தி அந்த அந்த ஹுஜராத்திலேயே அடுத்த வசனத்திலேயே அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். உண்மையில் அந்த சொல்றான்ல, அந்த அரபுகளை பார்த்து, நாட்டுப்புற அரபுகளை பார்த்து நீங்க நம்பிக்கை கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் விடல. உண்மையான நம்பிக்கைன்னா என்னன்னு தெரியுமாப்பா, அதையும் கேட்டுட்டு போங்க. போயிட்டு அடுத்த தடவை வரும்போது அது நம்பிக்கையோட வாங்கங்கிற லெவல் அல்லாஹ் சொல்றான். இது அடுத்த தடவை வருவீங்களா ஹஜ்ஜுக்கு, அப்பயாவது நம்பிக்கையோட வாங்குங்கிற லெவல் அல்லாஹ் சொல்றான். நம்பிக்கைன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. உண்மையில் இறை நம்பிக்கையாளர்கள் என்றால் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். நம்பர் 1, அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். பிறகு அவர்கள் எவ்வித சந்தேகமும் கொள்வதில்லை.
இது உண்மையான இறைவன் தானா, இஸ்லாம் உண்மையான மார்க்கம் தானா, ரசூல்லா உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதரா, இதில் அவங்க சந்தேகமே கொள்ள மாட்டாங்க. அவர்கள் தங்கள் சந்தேகம் கொள்ள மாட்டாங்க. இது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயம். அடுத்தது இவங்களுக்கு அமல்கள் வேற, தொழுகை நோம்பு இங்க கிடையாது, அதுக்கு சொர்க்கமும் வாக்குறுதி கிடையாது. எது அது? மூமின்கள் நோன்பு வச்சா ரையான் வாசல் திறக்கப்படும். மூமின்கள் தொழுகா அவங்களுக்கு வந்து அந்த தொழுகைக்கு வந்து 27 மடங்கு கூலி கொடுக்கப்படும். மூமின்கள் ஹஜ்ஜு செஞ்சா ஹஜ்ஜுக்கு வந்து ஏற்கப்படும். முஸ்லிம்கள் செஞ்சா பத்தாது. அப்ப ஈமான் லெவல்ல வரணும். அப்ப மூமின்கள் கண்டிஷன் நல்லா சொல்றான். மூமின்கள் மேலும் மூமின்கள்லாம் யாரு? அல்லாஹ்வை நம்புவாங்க, அவனுடைய ரசூலை நம்புவாங்க, சந்தேகப்பட மாட்டாங்க. ரிவர்ஸ் கியர்லாம் அவங்க வண்டி போகாது, ஃப்ரண்ட்லேயே தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், தங்களுடைய செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹ்வின் வழியில் போராடுகிறார்கள். செல்வங்களை இறக்குவாங்க, தங்களுடைய உயிர்கள், உயிர்கள்லாம் என்ன, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, வாழ்க்கையை அர்ப்பணிப்பாங்க அல்லாஹ்வுடைய பாதை. அப்போ அல்லாஹ்வுடைய பாதை என்ன? அது டெஃபினேஷன் குர்ஆனுக்கு போங்க, புரியுதா? போராடுறதுன்னா என்ன, அதுக்கு டெஃபினேஷன் குர்ஆன் ஃபுல்லா அது அந்த 200 வசனம் இருக்குல்ல, அந்த 200 வசனத்துல வரும். சுத்தி வளைச்சி இப்படி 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 வரும்போது ஒரு மூமின் வந்து இவ்வளோ பேக்கேஜ் வரும். மூமின் பத்தி பேசணும்னா இன்ஷால்லா அது ஒரு தொடராகவே பேசணும். குர்ஆன்ல ஈமான்னா யாரு, மூமின்னா யாருன்ட்டு அவ்வளோ டீட்டெயிலாக வந்து அல்லாஹ் பேசுவான். அப்போ அல்லாஹ் சொல்றான், அத்தகையவர்கள் தான் உண்மையாளர்கள். என்ன உண்மையாளர்கள்? அவங்க சொல்லணும் நான் மூமின்னுட்டு. யாரு? அல்லாஹ்வுடைய பாதையில் போராடினவங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களுடைய செல்வங்களை இறக்கினவங்க. அல்லாஹ்வுடைய இது என்ன அல்லாஹ்வுடைய பாதை? நோன்பு போயிருச்சு, தொழுகை, நோன்பு, சக்காத், ஹஜ் இதெல்லாம் போயிருச்சா? அதுலேயே அந்த பள்ளிவாசல் தொழுகைன்னா பள்ளிவாசல் வேணும், பள்ளிவாசல்னா அது கட்டணும், அதுவும் ஈமான்லாம் இல்லாமல் தாண்டி போயிருச்சா? இப்போ ஈமான் இல்லாதவன் பள்ளிவாசலும் கட்டுவான், நோன்பு கஞ்சியும் ஊற்றுவான், ஹஜ்ஜுக்கு நிர்வாகமும் பண்ணுவான், ஹஜ்ஜும் செய்வான். எப்படி ஹஜ்ஜுக்கு தலைமையும் தாங்குவான், ஹஜ்ஜுக்கு ஆளாவும் போவான், ஹாஜியாவும் அவனே இருப்பான், ஹஜ்ஜு நடத்தியும் கொடுப்பான். இத்தனையும் செஞ்சுட்டு அவன் என்னவா இருப்பான்? முஸ்லீமா மட்டும்தான் இருப்பான். ஆனா அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வங்களாலும் உயிர்களாலும் கான்ட்ரிபியூட் பண்றவங்க மட்டும்தான் <clears throat> மூமின்கள். அத்தகையவர்கள் தான் உண்மையாளர்கள். இது என்ன தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி இதெல்லாம் இல்லாம இன்னொரு அல்லாஹ்வுடைய பாதை என்ன? அது என்னவா இருக்கும்? நமக்கு தெரிஞ்ச அல்லாஹ்வுடைய பாதையிலன்னு கூப்பிடுறாங்க இல்லையா? அல்லாஹ்வுடைய பாதை என்ன? இந்த அஞ்சுக்குள்ள தானே ஃபிட் ஆகும். எங்க போனாலும் இந்த அஞ்சு முட்டு சந்தில போய் நின்னுக்குவோம். எங்க போனாலும் இந்த அஞ்சுக்குள்ள தான். அல்லாஹ்வுடைய பாதைன்னா என்ன? தொழுகைக்கு போகணும். அல்லாஹ்வுடைய பாதைன்னா என்ன? நோன்பு வைக்கணும். அல்லாஹ்வுடைய பாதைன்னா ஹஜ்ஜுக்கு போகணும். எல்லாமே இதுக்குள்ளேயே சர்க்கிள் ஆகிக்கும். இது அல்லாத ஒன்றுக்கு பணம் செலவு பண்ணணுங்கிறான், இது அல்லாத ஒன்றுக்கு உயிர்களை செலவு பண்ணணுங்கிறான். இவர்கள் தான் உண்மையிலேயே நம்பிக்கையாளர்கள், இவர்கள் உண்மையாளர்கள். இதை நான் ஒத்துக்கிறேன். அதை உமர் சொல்லட்டும் ஒத்துக்கிறேன், அதை அபூபக்கர் சொல்லட்டும், தபுக் கொண்டாந்து கொடுத்தார்ல அவரு சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன். வாழ்க்கையை இறக்கணும். அதான் சொல்றோம், நம்ம சில நம்பிக்கையாளர்கள் சொல்ல முடியும், அது அவங்க உள்ளம் சார்ந்த விஷயம். நம்ம காலத்துல வாழ்ந்தவர்களுக்கு நாம சில பேருக்கு சான்று சொல்ல முடியும், இவங்கெல்லாம் நமக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய பாதையில் இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, மௌலானா மௌதூதியை சொல்லலாம். ஆனா உள்ளம் சார்ந்து சொல்ல முடியாதுல்ல. ஒருவேளை புகழுக்காக செஞ்சிருந்தாங்கன்னா அது அவங்களாச்சும் அவங்களோட இறைவனாச்சு. ஆனா அவங்க பாடுபட்டது என்னங்கிறது தெரியும். ஆனா மூமின்னு ஒருத்தன் உள்ளத்துல மட்டும் வச்சுட்டுலாம் இருக்க முடியாது, அவங்கள்ட்ட இருந்து செயல் இது வெளிப்படணும். நான் மூமின் இல்லைன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? தெரியுங்க, கிலாஃபத்தை எதிர்த்து பேசுறீங்களா அதுவே போதும். நீங்க மூமின் இல்லைங்கிறது இது சான்று. அல்லாஹ்வுடைய ஹாக்கிமியத்தை எதிர்த்து பேசுறீங்களா, 200 வசனங்களை எதிர்த்து பேசுறீங்களா, அதாவது இல்ல என்ன விஷயம்னா இதுதான் அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ்வின் வழியில் அவர்கள் உயிர்களாலும் செல்வங்களாலும் ரெண்டையுமே கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இது வந்து மூமின்களுடைய டெஃபினேஷன். இப்போ இதுலேயே இன்னொரு ஆர்குமெண்ட் இந்த இடத்துல நம்ம கிளியர் பண்ணிக்கணும். என்னன்னா, நான் சொன்னல கூலி கிடைக்காதுன்னு சொன்னல, அது அவங்களுக்கு வந்து அந்த சொர்க்கம்லாம் கிடைக்காதுன்னு. ஆனால் அடுத்த சில ஹதீஸ்கள் கொண்டு வருவாங்க. ஹதீஸ்கள் கொண்டு வந்து அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை ஆடை அணிந்தபடி உறங்கி கொண்டிருந்த போது ஒரு பெரிய ஹதீஸ். அதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அபூதர் அல் கிஃபாரியை பார்த்து, லா இலாஹா இல்லல்லா என்று சொல்லி பிறகு அதே நம்பிக்கையில் இறந்துவிடும் மனிதர் எவராயினும் அவர் சொர்க்கம் புகுந்தே தீருவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் அவர் விபச்சாரம் புரிந்தாலும் திருடினாலுமா என்று கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமா, அவர் விபச்சாரம் புரிந்தாலும் திருடினாலும் சரி என்று கூறினார்கள். நான் மீண்டும் கேட்டேன், மீண்டும் ரசூலா அதே சொன்னாங்க. நான் மீண்டும் கேட்டேன், 3 தடவை அதை கேட்குறேன். ஏன்னா அபூதர் ரலியல்லாஹு அவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியல, அவரால் என்ன பண்ண முடியல, ரசூலாட்ட இருந்து இந்த விஷயத்தை அவரால் டைஜஸ்ட் பண்ண முடியல. ஆனா இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு யாரு? அவங்க ரொம்ப ஒரு இன்னோசென்ட்டான, ரொம்ப ஒரு வெள்ளந்தியான, ரொம்ப அதாவது சொல்றேன், ரொம்ப ஒரு தூய்மையான ஒரு மனிதர் அவர். அப்போ அவர்கிட்ட இருந்து அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அந்த விஷயங்கள்லாம் வந்து அந்த நுணுக்கமான விஷயங்களை பெரிய ஃபக்கீ சாபி கிடையாது அவர். அப்புறம் வெள்ளந்தியா கேட்கிறாரு, இப்படி கேட்கிறாரு, இவ்வளோ இது பண்ணா சொர்க்கமா அப்படிங்கிறார். ரசூலா என்ன மீனிங்ல பேசினாங்கன்னு பெரிய சஹாபாக்களுக்கு புரிஞ்சிடும். இவர்னால அதை டைஜஷன் பண்ண முடியல. அப்போ சொல்லிட்டு இவர் சொல்றாரு இப்படியா அப்படிங்கிறா, ஆமா அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரில 5827. இது புகாரி இமாம கீழே பதிவு செய்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த திருடினாலும் விபச்சாரம் செஞ்சாலும் சொர்க்கம் போயிடுவாருன்னு இவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ்ல இருக்கு. ஆனா இது வந்து அப்படியே எடுத்துக்காதீங்க. அவர் கீழே அடிக்குறி எழுதுறாரு, அவர் வந்து தௌபா செஞ்சா மன்னிக்கப்படும்னு எடுத்துக்கலாம். யாரு திருடிப்புட்டு விபச்சாரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மனம் திருந்தி களிமா சொல்லியிருந்தா அவர் வந்து மன்னிக்கப்படும்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறார். ஏன்னா இந்த பதிவு அவரே அந்த ஹதீஸ் பண்றாரு. இந்த ஹதீஸ் வந்து ஏற்கிற மாதிரி இல்லை, ஆனா அறிவிப்பாளர் தொடர் கரெக்டா இருக்கு. அதனால இப்படி விளக்கம் தான் அதை எடுக்கணும், நேரடியாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுக்கிறார். இப்போ இந்த ஹதீஸை வச்சுட்டு என்ன சொல்றது, களிமா தௌஹீதில் கரெக்டா இருந்தா என்ன கிடைச்சிரும், சொர்க்கம் கிடைச்சிரும். இதுல இப்ப என்ன இருக்கு, ரசூல்லா ஏற்கிறது கூட இல்லைங்க. அப்ப ரசூல்லா நபின்னு கூட ஏற்க தேவையில்லை. எப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொன்ன முகமது ரசூல்லா கூட இல்ல அந்த ஹதீஸ்ல காட்டுற ஆதாரங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இதுல முகமது ரசூல்லா கூட வரல, ஆனா இதை நம்பி செயல்பட சொல்றாங்க சமுதாயத்தை, இதை நம்புங்க போதும் அப்படின்னு. இது கிடையாது. இந்த ஹதீஸை இன்னும் டீட்டெயிலா இதே வாசகம் இதே ஹதீஸ் சப்ஜெக்ட் ரசூல்லா முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவங்ககிட்ட சொல்றாங்க. அதுல எப்படி இருக்கு அறிவிப்பு, அது வேற மாதிரி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறை முஆத் ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரே ஒட்டகத்துல இருக்கிறாங்க, பின்னாடி இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, முஆதே அப்படிங்கிறாங்க, இதோ உள்ளேன் அப்படிங்கிறாங்க. இறை தூதர் அவர்களே, உங்க கூட இருக்கிறதே நான் வந்து பெரும் பாக்கியமா நினைக்கிறேன் அப்படிங்கும்போது அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தன் உள்ளத்திலிருந்து உண்மையான எண்ணத்துடன் வணங்கி வழிபடக்கூடிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது அல்லாஹ்வின் தூதராவார்கள் என்றும் உறுதியாக நம்பும் எவரையும் அல்லாஹ் நரகத்திற்கு செல்ல விடமாட்டான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப என்ன சொல்றாங்க, உள்ளத்திலிருந்து உண்மையான எண்ணத்துடன் வணங்கி வழிபடக்கூடிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, கட்டுப்படுறதுன்னா அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தூய்மையான எண்ணத்தோட ஒருத்தர் சொல்றார்.
தூய்மையான எண்ணம் இருக்கு. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? பேச்சுன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய பேச்சு மட்டும் தான் நான் கேட்பேன்னு சொல்றாரு. அப்ப அல்லாஹ் பேசுனா கேட்பார மாட்டார். அப்ப மொத்த குர்ஆனும் இதுக்குள்ள இன்க்ளூட் ஆயிருச்சா இல்லையா? அப்ப அது ரசூல்லாவை பார்த்து இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் அப்படின்னு சொல்லி உண்மையான எண்ணத்தோட ஒருத்தர் சொன்னா தூதர் போடக்கூடிய கட்டளையும் சேர்த்து இன்க்ளூடா இல்லையா? அப்போ அந்த இடத்துல உண்மையான எண்ணம் மிஸ்ஸிங். அந்த ஹதீஸ்ல வாயில சொன்னா போதும் இருக்கு. ஆனா இந்த இடத்துல என்ன இருக்கு? உண்மையான நம்பிக்கையுடன் அதை வந்து சொன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா, நம்பி இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அப்படிங்கும்போது நம்புறதுல என்ன ஆயிரும்? செயல்களும் அதுல அடங்கிடும். புரியுதா இல்லையா நான் சொல்றது? அப்போ அதுல வந்து எல்லாமே அவர் செய்ய ஆரம்பிச்சிருவார். அல்லாஹ் சொல்ற எல்லா கட்டளைகளையும் பேண ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவேன்னு சொல்லிட்டார்ல. அப்போ மனோ இச்சை சொல்றது எப்படி கட்டுப்படுவார்? அல்லாஹ் ஒன்று சொல்றான், ஊர் ஒன்று சொல்லுது. அல்லாஹ் ஒன்று சொல்றான், மனோ இச்சை ஒன்று சொல்லுது. அப்படி இருக்கும்போது எதை அவர் தேர்வு செய்வார்? ஸ்டேட்மெண்ட் என்னன்னு நம்பி கொடுத்திருக்கிறார். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் கட்டுப்படணும்னு கொடுத்திருக்கார். ஸோ அந்த விஷயத்தை அவர் ஆட்டோமேட்டிக் செய்வார். அப்போ அல்லாஹ்வுடைய எந்த கட்டளையும் அவர் மறுக்க மாட்டார். அது தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அல்லாஹ்வுடைய பாதையில பாடுபடுவது, அல்லாஹ்வுடைய பாதையில பொருட்களாலும் உயிர்களாலும் கான்ட்ரிபியூட் பண்ணுவது எல்லாமே அவர் வந்து செய்வார். அப்போ கலிமாவுக்குள்ள இது எல்லாமே இன்க்ளூட் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்ல விவரமா இதுல வருது. இது வந்து புகாரில 128வது ஹதீஸ்ல இருக்கு. அது இல்லாம குர்ஆன்ல ஏகப்பட்ட இடங்கள்ல அல்லாஹ் மூமின்களை பத்தி எவ்வளவு இது விளக்கம் சொல்றான். இந்த வல்லசிறு சூரா எடுத்துங்க, காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் உண்மையில் நஷ்டத்தில் இருக்கிறான். ஆனால் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டும் நற்செயல்கள் புரிந்து கொண்டும் மேலும் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துரைத்தும் பொறுமையை கடைபிடிக்குமாறு அறிவுரை கூறிக்கொண்டும் இருந்தார்களோ அவர்களை தவிர. இங்க வெற்றிக்கு அல்லாஹ் வைக்கக்கூடிய அளவுகோல் என்ன? ஈமான் இருக்கணும், அமலு சாலிஹாத் இருக்கணும், ஹக்கை எடுத்து சொல்லணும், பொறுமை. பொறுமைனா என்ன? சைலண்டா இருக்கிறது இல்ல, அதுல நிலைச்சிருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கிறது, அதுக்கு பேர் பொறுமை. இது எல்லாமே இதை தொடர்ச்சியா செய்யணும். இத்தனையும் செஞ்சவங்களுக்கு தான் நஷ்டத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி 8வது அத்தியாயத்துல 4வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவர்களே உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்களுக்கு அவர்களின் இறைவனிடம் பல பதவிகளும் மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு. இது யாருக்கு? மூமின்களுக்கு. தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இந்த அஞ்சு செய்யறவங்களுக்கு மூமின்கள் இந்த அஞ்சும் செய்வாங்க. வெறும் இந்த அஞ்சு செய்வங்களுக்கு கிடையாது. புரியுதா இல்லையா? அப்போ இதுதான் குர்ஆன் யாருக்கெல்லாம் அந்த சொர்க்கத்தை வாக்குறுதி கொடுக்குதோ, மன்னிப்பு வாக்குறுதி கொடுக்குதோ, ஷஃபாத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பெடுத்துக்கிட்டாங்களோ, ஹவுலுல் கௌசர்ல நீர் கிடைக்கும்னு எங்கெல்லாம் வாக்குறுதி இருக்கோ அது எல்லாமே மூமின்களுக்கு தான். அது எதுவுமே முஸ்லீம்கள் கிடையாது. முஸ்லீம்களுக்கு என்ன கிடைக்கும்? ரேஷன் கார்டு கிடைக்கும், ஓட்டர் ஐடி கிடைக்கும், டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும், ஆதார் கார்டு கிடைக்கும், இதுதான் கிடைக்கும். முஸ்லீம்களுக்கு துனியாவில் உரிமை கிடைக்கும், அவங்களுக்கு துனியாவில் சமமா உரிமை கிடைக்கும். ஜனாதா தொழுகையில அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அவன் எவ்வளவு மோசமான முஸ்லீமா இருந்தாலும் சரி, அவனுக்கு ஜனாதா கொண்டு வந்தா அவர் ரசூலா இருக்கிறதுல ஹையஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு? முனாஃபிக். அவனுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாதா நடத்துனாங்க. ஸோ இதுதான் மூமினுக்கும் இஸ்லாத்துக்கும் ஈமானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மூமினா இருந்தா மட்டும்தான் மறுமை வெற்றி எதை சார்ந்தது?
ஈமான் சார்ந்தது. மறுமை வெற்றி இஸ்லாம் சார்ந்தது கிடையாது. ஆனா துனியாவில் நடக்கக்கூடிய விவகாரங்கள் எல்லாமே இஸ்லாம் சார்ந்த விஷயங்கள். இதை நாம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 8ஆவது அத்தியாயத்தில் 74 அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாவின் பாதையில் போரிடுவோரும். நம்பிக்கை, ஹிஜ்ரத், அல்லாவின் பாதையில பாடுபடுவது, அடைக்கலம் தந்து உதவியோரும். யார்? அன்சாரிகள், உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள். இவங்க தான் உண்மையான மூமின்கள்ங்கிறோம். அங்க நம்புனா போதும்னு அல்லாஹ் சொல்லிட்டானா? அந்த ஹதீஸ்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஹதீஸ்ல ரசூல் அப்படி சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றான்? இது எல்லாமே ஏன்னா நம்பிட்டு எப்படி செய்யாம இருப்பாங்க? அல்லாவையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய வேதத்தையும் நம்பணும். அப்ப வேதத்துல இப்படி வந்துருச்சுல, வேதத்தை நம்புறதுன்னா மீனிங் என்ன? வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் நம்பணும், வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு பணியையும் நம்பணும், வேதம் சுமத்தின ஒவ்வொரு கடமையையும் நம்பணும், செய்யணும். நம்புறதுல தொழுகை இருக்கு, நான் மிக சிறந்த முறையில் நம்பிவிட்டேன், ஆனா தொழுகல, இவன் நம்பிக்கையாளரா? இப்ப கிலாஃபத்தை நம்புகிறோம், ஆமா ஆக சிறந்த சட்டங்கள் நம்புகிறோம், என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. எங்க தொழுகையை நம்பிட்டு ஒருத்தன் தொழுவாம இருந்தா அவனுக்கு என்ன கிடைச்சதோ அதே தான் உங்களுக்கு இந்த இக்காமத்து தீன் சப்ஜெக்ட். அதாவது அல்லாஹ் வந்து ஒரு தீனை இறக்குனா அது ஆக சிறந்த சட்டங்கள் கொண்ட தீனு, அதுல தான் மனித குலத்தின் வெற்றி இருக்குன்னு நம்பிட்டு அதற்காக செயல்படாமல் இருந்தால் ஒரு கூலியும் கிடைக்காது. இப்ப இந்த தொழுகை நோன்பு அதுவும் சேர்த்து மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த இடத்துல இன்னும் வந்து நீங்க கைருல்லாவுடைய கட்டளைகள் அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா முஷ்ரிக் ஆயிருவீங்க. அப்ப அதுல ஷிர்க் இன்க்ளூட் ஆயிரும், ஷிர்க் செய்யறோடைய அமல்கள் அழிக்கப்படும். அப்ப அந்த ஷிர்க்லயே எல்லாமே நமக்கு நாசமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இஸ்லாமு ஈமான் இதை ரெண்டையும் நாம தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப அதுல ரெண்டுமே நாம கன்ஃபியூஸ் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குரான்ல ஒரு இடத்துல இஸ்லாம்னு வந்தாலும் சரி ஈமான்னு வந்தாலும் சரி அது தொடரோட சேர்த்து படிச்சு புரிஞ்சுக்கணும். புரியுதா இல்லையா? இஸ்மாயில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க அப்படின்னா ஓ இது ஈமானை தான் பேசுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மேலோட்டமா ஒரு முனாஃபிக்கை பார்த்து அல்லாஹ் மூமின்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்ல இது இஸ்லாத்தை, இது வாயளவு ஈமானை பத்தி பேசுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப குரானை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ஹதீஸை பற்றிய அறிவு நமக்கு வந்து மண்டையில இருக்கணும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். மூணாவது கேள்வி, இந்த எஹ்சான்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ரெண்டு விஷயம். ஒன்னு, அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பது போல் உணர்வது, உணர்ந்து வழிபடுவது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, முடியல அப்படின்னா அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அளவுல நடப்பது. இதுதான் வந்து ஒரு லெவல். இப்போ இந்த லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இஹ்சானுக்கு முதல்ல வேர்டுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அழகான முறையில், அழகுன்னு அர்த்தம். ஹசன்னா.